தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நலமா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, 35 சைஸ் மார்பு சுற்றளவு ரெடி அளவு கொண்ட ஒரு பிளவுஸ் எப்படி வெட்டுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். இந்த பிளவுஸ்ல என்ன ஒரு சிறப்பம்சம்னா, இந்த ஒரே அளவு தான் ரெண்டு பேர் டிஃப்ரெண்ட் அளவு கொண்ட ஷோல்டர் அளவுக்கு எப்படி கழுத்து வைக்க போறோம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். உதாரணத்துக்கு சொல்ல போனீங்கன்னா, ஒருத்தருக்கு ஷோல்டர் அளவு 16 இன்ச்சு, அவங்களோட கழுத்து உயரம் வந்து பார்த்தீங்கன்னா 8.5 to 9 inch. So அவங்க வந்து கழுத்து வந்து அகலமாக போடுவாங்க. ஸோ இன்னொருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதே மார்பு சுற்றளவு தான், ஷோல்டர் அளவு வந்து பார்த்தீங்கன்னா 14.5 இன்ச்சு தான். அவங்க வந்து கழுத்து வந்து குறுகலாக தான் போடுவாங்க. கழுத்தோட உயரம் வந்து பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சு. ஸோ இந்த ரெண்டு அளவுக்குமே பார்த்தீங்கன்னா மார்பு சுற்றளவு ஒன்று தான், ஆனால் ஷோல்டர் அளவும் கழுத்து அளவும் வேற வேற. ஸோ இந்த ரெண்டு அளவுக்கு ஏற்றாற் போல எப்படி வந்து ஷோல்டர் அளவு மார்க் பண்றது அப்படிங்கிறத பார்க்க போறீங்க. அது மட்டும் இல்லாம இந்த குறுகின அளவுல நம்ம வைக்கக்கூடிய அந்த பிளவுஸோட அளவை நம்ம முழுமையா வெட்டி காட்ட போறேன். இந்த அகலமா வைக்கக்கூடிய அந்த ஷோல்டர் அளவு வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸோட பேக் தட்டு மட்டும் வெட்டி காட்ட போறேன். அண்ட் ஆல்சோ குறுகலா தைக்கக்கூடிய, குறுகலா வெட்டக்கூடிய அந்த பிளவுஸை வந்து பாத்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய வீடியோல ஸ்டிச்சிங் வீடியோவும் போட போறேன். ஸோ இதன் மூலியமா நிறைய விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுப்பீங்க அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கத்தோட தான் ஸோ இந்த ஒரு வீடியோல இந்த ரெண்டு விஷயத்தையும் ஒரே வீடியோவை போடுறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்க தயவு செஞ்சு தயவு செஞ்சு தயவு செஞ்சு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்து மறக்காம இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இப்போ வரைக்குமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு எப்பவுமே கொடுத்துட்டே இருங்க. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது stitch Master Tamil, நான் உங்கள் நண்பன் MSR. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். சத்குருவே சரணம். வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. பார்த்தீங்கன்னா இப்போது 35 இன்ச்சு ரெடி அளவு கொண்ட மார்பு சுற்றளவுக்கு இப்போ வந்து ஷோல்டர் அளவு 16.5 கொண்ட ஒரு அளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போது முதல்ல வந்து பேக் தட்டு வெட்டி காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அதை வந்து உங்களுக்கு வந்து இப்போ நான் வெட்டி காட்டுறேன். இந்த ப்ளவுஸோட உயரம் வந்து பார்த்தீங்கன்னா 14 இன்ச்சு. ஸோ வந்து அரை இன்ச்சு சேர்த்து 14.5 இன்ச்சு வச்சுக்கலாம். இவங்களோட கழுத்து உயரம் கிட்டத்தட்ட 8.5லேருந்து 9 இன்ச்சுக்குள்ளே வரும். நம்ம பார்த்து வைக்கிறது தான். ஸோ ஃபஸ்ட் டைம் இந்த ப்ளவுஸ் வந்து ட்ரையல் பண்ணுறாங்க, அதனால் வந்து நம்ம பார்த்து வைக்கிறது தான் அளவு. பாருங்கள், 35ல் 4ல் ஒரு பாகம் 8.75 இன்ச் நான் மார்பு சுற்றளவு வைக்கிறேன்.
8¾ ப்ளஸ் 1.5 இன்ச்சு வந்து நம்ம வந்து வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இது வந்து எல்லா ப்ளவுஸுக்குமே வைக்கக்கூடியது தான். ஸோ எல்லாருமே வந்து வாட்ஸ்அப்பில் கேட்குறீங்க, நீங்கள் 1.5 இன்ச்சு மார்பு சுற்றளவு அது போக வந்து 1.5 இன்ச்சு ஸ்பேஸ் இருந்தால் போதுமா அப்படின்னு கேட்குறீங்க. போதும், அதை விட அதிகமாக வேணாம். ஸோ 1.5 இன்ச்சு ஸ்பேஸ். ஓகேங்களா? ஸோ 8¾ திரும்பவும் 1.5 இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து பிடிமானத்துக்கு அளவு. ஓகேங்களா? இந்த ப்ளவுஸோட உயரம் 14.5 இன்ச், அதாவது வெட்டக்கூடிய அளவோடு சேர்த்து 14.5. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸுக்கு இவங்களோட ஷோல்டர் அளவு வந்து பார்த்திங்கன்னா 16 இன்ச்சு. இவங்களோட கழுத்து அளவு எப்படி போடுறாங்கன்னு பாருங்கள். கழுத்து வந்து நல்லா அகலமாக போடுறாங்க. ஸோ இந்த மாதிரி கேள்விகள் சந்தேகங்கள் உங்களுக்கு வந்தனால தான் இதை ஒரு வீடியோவாக போடுறேன் நான். பாருங்கள், இவங்களுக்கு ஷோல்டர் அளவு பாருங்கள், நான் 6.5 இன்ச்சு வைக்கிறேன். 6.5 இன்ச்சு ஷோல்டர் வைக்கிறேன். அண்டு கழுத்தோட அகலம் வந்து பார்த்திங்கன்னா நான் கரெக்டாக 3.25 இன்ச்சு வைக்கிறேன். ஓகேங்களா? கழுத்து வந்து நல்லா அகலமாக வந்து வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால தான் இந்த மாதிரி பண்ணுறேன். ஸோ எங்களுக்கு கழுத்தோட உயரம் 9 இன்ச்சு வச்சுக்கலாம். ஸோ மேலே எந்த அளவுக்கு வச்சுருக்கோமோ அதே அளவு கீழேயும் கழுத்தோட அகலத்தை வச்சுக்கலாம். ஏன்னா இது வந்து மேலேருந்து கீழே வரைக்கும் ஒன்று போல் அகலமாக நல்லா ப்ராடாக வந்து வரும். ஸோ ஸ்ட்ரெயிட் பாமர் வந்து கீழே வந்து ஜஸ்ட் வந்து ஒரு பெண்டு வரக்கூடிய இந்த ஸ்டைல் வந்து இவங்க வந்து வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் இந்த மாதிரி நான் மார்ஜின் வச்சுக்கிறேன். இவங்களுக்கு வந்து ஆம்கோல் சுற்றளவு 15.5 இன்ச்சு இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஆம்கோல் அளவுக்கு 6 இன்ச்சு மட்டுமே வந்து வச்சு வெட்டுறேன். இப்போ ஷோல்டரோட அளவை ஆம்கோல் அளவுக்கு மேட்ச் பண்ணி கரெக்டாக வந்து ஆம்கோல் அளவு வெட்டிக்கலாம். இந்த ஒரு பேக் தட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா கைக்கு வந்து 1 இன்ச்சு மட்டுமே நான் ஸ்பேஸ் வைக்கிறேன். இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் பார்த்திங்கன்னா இப்போ நிறைய பேர் இந்த மாதிரி தான் வந்து நெக் வச்சு போடுறாங்க. யங்ஸ்டர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் நெக் வச்சு போடுறாங்க. டாட்டோட அளவு கூட நான் மார்ஜின் பண்ணுறேன் பாருங்கள். 4 இன்ச்சு மட்டுமே, 4 அல்லது 4.5 இன்ச்சு வரைக்கும் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணக்கூடிய விஷயங்கள். இவங்களுக்கு வந்து ஷோல்டர் இருக்கக்கூடிய இடத்த 16 இன்ச்சு என்ன தான் ஷோல்டர் இருந்தாலும் கழுத்தோட வடிவமைப்பு பாருங்கள் எவ்வளோ அகலம் இருக்குது. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து அந்த 6.5 இன்ச்சு ஷோல்டர் அளவு வந்து போதும். ஓகேங்களா? ஓகே, இந்த அளவுக்கு வரைஞ்சி வெட்டிக்கோங்க. மற்றபடி நார்மலாக வெட்டக்கூடியது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி அளவுகள் இருக்காது எல்லாமே. அடுத்து இப்போ நீங்கள் பார்க்க போகிற இதே அளவாக தான் எல்லாமே இருக்க போகுது. ஸோ கழுத்து அகலம் மட்டும் டிஃப்ரெண்ட், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இதுலேயும் பாருங்கள், ப்ளவுஸோட உயரம் 13.5 இன்ச்சு. ஸோ 13.5 இன்ச்சு அப்படிங்கும்போது உங்களுக்கு தெரியலையா? கண்டிப்பாக இப்போ தெரியும் பாருங்கள். 13.5 இன்ச்சுக்கு பதிலாக 14 இன்ச்சு நான் உயரம் வச்சுருக்கேன் பாருங்கள். இதுலேயும் மார்பு சுற்றளவு 8¾ தான் வைக்கிறேன். தெரியலன்னு நினைக்காதீங்க, இப்போ தெரியும்.
கண்டிப்பாக இப்போ தெரியும். 8.75 ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா 1.5 இன்ச்சு வைக்கிறேன். ஒரே மார்பு சுற்றளவு தான், ஆனால் ஷோல்டர் அளவு வேறு, கழுத்து அகலம் வேறு, எல்லாமே வேறு. அப்படிங்கிறனால அதுக்கேற்ற மாதிரி வந்து அளவுகள் நம்ம வந்து வைக்கணும். பாருங்கள், மேலேயும் 8.75 ப்ளஸ் 1.5, ப்ளவுஸோட உயரம் 14. ஓகேங்களா? பிடிமானத்தோடு சேர்த்து இது வந்து நல்லா தெரியலன்னு நினைக்காதீங்க, இப்போ தெரியும். ஜஸ்ட் இப்போ உங்களுக்கு வந்து தெரிய போகுது. ஸோ கேமராவோட லொக்கேஷன் அப்படி இருக்கனால உங்களுக்கு அப்படி தெரியுது. பாருங்கள், இவளுக்கு சாரி மன்னிச்சுக்கோங்க, இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கழுத்தோட உயரம் 8 இன்ச்சு. ஸோ 8 இன்ச்சு, கழுத்தோட அகலம் வந்து பார்த்தீங்கன்னா 2.25 இன்ச்சு தான் வைக்கிறேன். நோட் பண்ணிக்கோங்க. ஆனால் ஷோல்டர் அளவு இவங்களுக்கு 5.25 இன்ச்சு மட்டுமே வைக்கிறேன். 5.25 இன்ச்சு மட்டுமே வைக்கிறேன். இவங்களுக்கு வந்து ஷோல்டர் தச்சு முடிய இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு வரைக்கும் வரணும். ஸோ அதனால் 5.25 வச்சு 2.5 இன்ச்சு மேலே வச்சுக்கிறேன் கழுத்தோட அகலத்துக்கு. ஓகேங்களா? நல்லா தெரியலன்னு நினைக்காதீங்க, கண்டிப்பாக தெரியும். இப்போ பாருங்கள், தெரியும். ஸோ இப்போ வந்து இந்த ஆம்கோல் அளவு இதில் ரொம்பவே முக்கியமான விஷயம். அதனால் அதை நான் உங்களுக்கு மெயின்டைன் பண்ண, அதை தான் வந்து உங்களுக்கு மெயினாக காட்டணும்னு நினைக்கிறேன். அதனால தான் அந்த பொசிஷனில் கேமரா வந்து வச்சுருக்கேன். இப்போ ஆம்கோலோட அளவு பாருங்கள், நான் வந்து இதுக்கு 6 இன்ச்சு 6 இன்ச்சு வரைக்கும் வைக்கிறேன். இவங்களுக்கு வந்து ஆம்கோல் சுற்றளவு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகம், அதனால தான் 6 இன்ச்சு வைக்கிறேன். இல்லாட்டி 5.5 இன்ச்சு கூட போதும். ஷோல்டரில் வச்சா அதே 5.25 இன்ச்சு கீழேயும் வைக்கிறேன். தெரியலன்னு நினச்சிக்காதீங்க, கண்டிப்பாக இப்போ தெரியும். பாருங்கள், இப்போ தெரியும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ இதை வந்து ஆம்கோல் அளவு பாருங்கள், ஒரே அளவு தான், பட் ஷோல்டர் அண்டு ஆம்கோல் அளவு எப்படி வைக்கிறேன்னு சொல்லி பாருங்கள். 1.25 இன்ச் இவங்களுக்கு ஆம்கோலோட ரவுண்டு ஷேப்புக்கு எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? பார்த்தீங்களா? இந்த அளவுகள் ரொம்ப முக்கியம். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கை தைச்ச உடனே ப்ளவுஸ் போடும்போது இவங்க பாருங்கள், டாட்டோட உயரம் 4.5 இன்ச்சு வச்சுக்கிறேன். கை தைச்ச அப்புறம் பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பை மாதிரி லூஸாக இருக்குது, அது வந்து எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொன்னீங்க இல்லையா? பார்த்துங்க. இப்போ இந்த நெக்கோட அளவு பாருங்கள். முதல்ல நீங்கள் பார்த்த நெக்கோட அளவு பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் உங்களுக்கு பார்த்தாலே நிறைய டிஃப்ரெண்ட் தெரியும். ஸோ இந்த மாதிரி ஷோல்டரோட அளவு வந்து நம்ம குறைச்சி, அதாவது இவங்களுக்கு வந்து ஷோல்டரோட அளவு 14.5 தான். முதல்ல நம்ம பார்த்தவங்களுக்கு 16.5 இன்ச்சு அளவு. ஸோ அதனால் ஷோல்டரோட அளவு வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு 5.25 வைக்கிறேன். 5.25 வச்சு ஆம்கோலோட அளவு 6 இன்ச்சு வைக்கிறேன். ஓகேங்களா? இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆம்கோல் சுற்றளவு 15.5 15.5 வருதான்னு பார்ப்போம். பாருங்கள், கரெக்டாக 15.5 இன்ச்சு ஆம்கோல் சுற்றளவு பிடிமானம் போக கரெக்டாக வந்திருக்கு.
ஸோ ஷோல்டர் அளவு எப்படி இருக்கோ அதற்கேற்றாற் போல தான் நம்ம வந்து இந்த கழுத்தோட அளவு, இந்த ஷோல்டரோட அளவு, கழுத்துக்கு வந்து அவங்களுக்கு எவ்வளோ வேணும். சில பேர் வந்து 2.25 இன்ச்சு வச்சு போடுவாங்க அகலம் ஷோல்டர் அளவு. சில பேர் 2 இன்ச்சு வச்சு போடுவாங்க. சில பேர் 3 இன்ச்சு வச்சு போடுவாங்க. அதற்கேற்றாற் போல் நம்ம அளவுகளை வந்து மாற்றிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால தான் இந்த ஒரே வீடியோவில் இந்த ரெண்டு விஷயத்தையும் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஷோல்டர் பாருங்கள் எவ்வளோ சின்னதாக இருக்குது, கழுத்தோட அகலம் வந்து எவ்வளோ சின்னதாக இருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். ஸோ ஒரே மார்பு சுற்றளவு கொண்டாலும் எல்லாருக்குமே ஒரே அளவு வந்து வராது அப்படிங்கிறதுக்கு இந்த ரெண்டு அளவுகளும் உங்களுக்கு வந்து ஒரு உதாரணமாக இருந்திருக்கும். ஸோ நீங்கள் பார்த்துட்டீங்க, கண்ணார நீங்கள் பார்த்துட்டீங்க, நான் தச்சு கொடுத்து நான் சக்ஸஸ் பண்ணிட்டேன், அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் இல்லை. நம்ம சக்ஸஸ் பண்ண விஷயம் 4 பேருக்கு போய் சேரட்டுங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இந்த வீடியோவை போடுறேன். இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முனிக்கை சுற்றளவு, கை நீளம் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 7.25 தான். அவங்களுக்கு வந்து சில விஷயங்கள்லாம் வந்து சில பேர் வந்து மாற்றிக்க மாட்டாங்க. 7.25 அது என்ன 7.25 கழுத்து கை உயரம் அப்படின்னா இவங்களுக்கு 7.25 தான் கரெக்டாக பொருத்தமாக இருக்கும் இவங்களோட அளவுக்கு. அதனால் 7.25 அப்படிங்கிறனால நான் வந்து 7.75 வந்து வச்சுக்கிறேன். ஓகேங்களா, 7.75 இன்ச் கையோட உயரம். ஸோ ஆப்போசிட் சைட்லேயும் 7.75 வச்சுட்டு ஆம்கோல் ரவுண்டுக்கு 3 இன்ச்சு மட்டுமே வச்சுக்கிறேன். ஓகேங்களா, 3 இன்ச்சு போதும். இவங்களுக்கு முனிக்கை சுற்றளவு 12 இன்ச்சு. ஓகேங்களா, அதில் பாதி 6 இன்ச்சு வச்சுக்கிறேன். ஆனால் இவங்களுக்கு ஆம்கோல் சுற்றளவு வந்து 15.5 தான் அப்படிங்கிறனால நான் இங்கே ஆம்கோல் அளவுக்கு 7 இன்ச்சு மட்டுமே வச்சுக்கிறேன். ஓகேங்களா, 6 இது 7, ஜஸ்ட் 1 இன்ச்சு மட்டுமே சேர்த்து வைக்கிறேன். இது எப்படிங்கிறத நீங்கள் வந்து இப்போது ஆம்கோல் அளவு நான் இப்போ வந்து வரைஞ்சிட்டு நான் உங்களுக்கு வந்து அளந்து காட்டுறேன். இது பாருங்கள் கரெக்டாக வரும். ஸோ 7 இன்ச்சில் பாதி 3.5, 3.5லேருந்து 1 இன்ச்சுக்கு முன்னாடி இந்த மார்ஜின் பண்ணி கையோட அளவு ரவுண்ட் ஷேப் எடுத்துக்கிறேன். அதுலேருந்து 1 இன்ச்சுக்கு முன்னாடி நம்ம வந்து கவர் தட்டு, ப்ளவுஸ் கையோட கவர் தட்டு எடுத்துக்கலாம். ஓகேங்களா, ஸோ இந்த வீடியோவை நல்லா ஜூம் பண்ணி பாருங்கள். ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா வந்து டிஸ்டன்ஸ் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் பக்கத்துலேயே வந்து நீங்கள் பார்க்குறதுக்கு இன்னுமே நல்ல ஒரு வாய்ப்பாக வந்து இருக்கும். இப்போ வந்து நான் இதை வெட்டிக்கிறேன். வெட்டிட்டு இதில் வந்து 15.5 இன்ச்சு கை சுற்றளவு இருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். கரெக்டாக பாருங்கள், 15.5 இன்ச் அழகாக வந்திருக்கு. கரெக்டாக 7.75 கரெக்டாக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். முனிக்கை சுற்றளவு விட ஆம்கோலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நேராக வைக்கக்கூடிய அமைப்பில் 1 இன்ச்சு மட்டுமே சேர்த்து வச்சுருக்கிறேன். இது ஒவ்வொருத்தரோட உடலோட அமைப்பு கேட்டார் போல் வந்து பார்த்திங்கன்னா இது மாறும். ஸோ அதற்கு உதாரணம் தான் இந்த ஒரு ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ. இப்போ பாருங்கள், இந்த பேக் தட்டை லேசாக இழுத்து அளக்கணும். அளக்கும்போது மேலே 1/4 இன்ச்சு பாயிண்ட் அளவு பிடிமானத்துக்கு துணி இருக்குது. ஸோ அதனால் இந்த ஆம்கோல் அளவு இதுக்கு வந்து பர்ஃபெக்டாக வந்து அமைஞ்சிருக்குது. ஸோ வேறு எந்த மாற்றமும் செய்ய தேவையில்லை. ஸோ இப்போ வந்து நம்ம இந்த ப்ளவுஸுக்கு கவர் தட்டு வந்து கையில் வந்து எடுத்துக்கலாம்.
அளவுகள் வந்து சில பேர் வந்து கேட்குறீங்க இல்லையா, என்னோட பொண்ணோட ப்ளவுஸ் எனக்கு வந்து செட் ஆகுது, இதே போல் வந்து எல்லாருமே எல்லா அளவுக்கும் சரியாக இருக்குமா, அந்த மாதிரி என் கஸ்டமர் வந்து இந்த மாதிரி ப்ளவுஸ் கொடுக்குறாங்க, அவங்க பொண்ணுக்கும் அதே அளவு வச்சுக்கலாமா அப்படின்னு நிறைய வந்து கேள்விகள் நீங்கள் கேட்குறீங்க. ஸோ அதற்குண்டான பதிலாக தான் இந்த வீடியோ வந்து இருக்கும். எல்லாருக்கும் எல்லா அளவும் ஒரே மாதிரி இருக்காது. ஒரே அளவு மார்பு சுற்றளவாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டர் அளவு, கழுத்து அகலம் இந்த மாதிரிலாம் வந்து அவங்கவுங்க உடல் அமைப்பு ஏற்றால் போல் வந்து எல்லாமே மாறும். அதற்கான ஒரு முழு விளக்கமாக தான் இந்த வீடியோ வந்து இருக்க போகுது. இப்போ பாருங்கள், இந்த ப்ளவுஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஃபுல் கிராஸ் வந்து வேணும். அதனால் ஃபுல் கிராஸ் வந்து போட்டிருக்கேன். வழக்கமாக வந்து நம்ம இதை ஃபுல் அண்ட் ஃபுல் எந்த மார்ஜின் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அதை மார்ஜின் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக மார்ஜின் பண்ணிட்டோம்னா இவங்களுக்கு வந்து முன் உயரம் வந்து பார்த்திங்கன்னா 13 இன்ச். ஸோ 13 இன்ச், 12.5 இன்ச்சு அவங்களுக்கு வந்து ரெடி அளவு. நம்ம வந்து 13 இன்ச்சு அரை இன்ச்சு சேர்த்து வைக்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருக்குமே வந்து எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ரெண்டு பேருக்குமே முன் உயரம் வந்து 13 இன்ச்சு தான். அதாவது வெட்டக்கூடிய அளவோடு சேர்த்து 13 இன்ச்சு தான். இந்த விஷயங்கள் சில நேரங்களில் ஒத்து போகும். பாருங்கள், இப்போது இதில் வந்து இந்த முன் உயரம் 12.5 இன்ச்சுக்கு பதிலாக 13 இன்ச்சு வைக்கிறேன். 1.5 இன்ச்சு ப்ளவுஸோட ரவுண்ட் ஷேப்புக்கு, ஓகேங்களா, மைனஸ் பண்ணிக்கிறேன். முன் கழுத்தோட உயரம் இவங்களுக்கு வந்து 7.5 இன்ச்சு, ஓகேங்களா. இவங்களுக்கு வந்து 7.5 இன்ச்சு வைக்கிறதுனால சைடில் வந்து ஒரு 5.25, 5லேருந்து 5.25 வரைக்கும் வச்சுக்கலாம். நான் வந்து 5.25 இன்ச்சே வச்சுக்கிறேன். ஏன்னா வந்து சைடில் வந்து நம்ம வைக்கக்கூடிய துணி அந்த பிரெஸ்ட்டை வந்து அழுத்தாமல் இருக்கணும். ஸோ அதுவும் முக்கியமாக பார்க்கணும். அதே நேரத்தில் லூஸும் வந்துடக்கூடாது. அதனால் 5.25 இன்ச்சு வச்சுக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் உங்களுடைய அளவுகள் என்னன்னு சொல்லி நல்லா தெரியும் இல்லையா? ஸோ அதனால் அதுக்கேற்றாற் போல் நீங்கள் வந்து இந்த அளவை வந்து மாற்றிக்கலாம். ஸோ உங்களுக்கு டாட்டோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா 3.75 இன்ச்சு சென்டர் டாட் அளவுக்கு நான் வந்து மார்ஜின் பண்ணிக்கிறேன். டாட் பிடிமானத்துக்கு உண்டான அளவு 1.25 இன்ச், 1.25 ப்ளஸ் 1.25. இப்போ இதுலேருந்து இந்த ரவுண்ட் ஷேப் எடுத்துக்கலாம், ஓகேங்களா. இப்போது இவங்களுக்கு கீழே கழுத்தோட அகலம் பாருங்கள். நான் வந்து மேலே என்ன தான் நான் வந்து 2.5 இன்ச்சு வச்சுருந்தாலும் கீழே வந்து பாருங்கள் நல்லா அகலமாக வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் நான் 3 இன்ச்சு வைக்கிறேன், ஓகேங்களா. ஸோ முன் கழுத்து வந்து நல்லா அகலமாக வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால தான் இந்த மாதிரி. இது எவ்வளோ அழகாக வரப்போகுது அப்படிங்கிறத அடுத்து வரக்கூடிய இந்த ப்ளவுஸோட ஸ்டிச்சிங் வீடியோவில் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. நல்லா அழகாக ரவுண்ட் ஷேப் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி தான் நம்ம வந்து வரைஞ்சிக்கணும். என்ன தான் வந்து ரவுண்ட் ஷேப் இப்படி வரைஞ்சிருந்தாலும் நம்ம வந்து முன்னாடி வந்து 1/4 இன்ச்சு வந்து கரெக்ஷன் பண்ணிக்கணும். இந்த 1/4 இன்ச்சு கரெக்ஷன் பண்ணக்கூடியது எதற்காகனா அவங்களுக்கு வந்து கழுத்து லூஸ் வந்துடக்கூடாது, ஷோல்டர் லூஸ் வந்துடக்கூடாது. ஸோ இதை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த மாதிரி 1/4 இன்ச்சு கரெக்ஷன் நம்ம கொக்கி பீஸ் we piece வைக்கக்கூடிய இடத்துல வந்து நம்ம வந்து பண்ணுறோம். ஸோ இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா.
கண்டிப்பாக கரெக்ஷன் தேவை, கண்டிப்பாக கரெக்ஷன் தேவை. கழுத்தோட அளவு நல்லாவும் இருக்கணும். கழுத்தோட அமைப்பு கொக்கி மாட்டும் போது இழுத்து மாட்டும் போது கரெக்டாக வரணும். இப்போ இந்த ப்ளவுஸுக்கு டாட்டோட உயரம் 2.75, அரை இன்ச்சுக்கு மேலே ஒரு இன்ச்சுக்கு முன்னாடி இதுக்கு வந்து நடு டாட் போட்டுக்கணும். சைடு டாட் வழக்கம் போல் 1.5லேருந்து 1.75 இன்ச்சு வரைக்கும் நம்ம வந்து இதுக்கு வச்சுக்கலாம். ஸோ ஒவ்வொருத்தரோட உடல் அமைப்புக்கு ஏற்றாற் போல் நம்ம வந்து இதை செய்யக்கூடியது நம்மளோட ஒவ்வொருத்தரோட கடமை. பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி மார்ஜின் பண்ணணும். முக்கியமாக இந்த அளவுகள் என்ன தான் வந்து நம்ம டேப் மெஷர்மெண்ட்டில் எடுத்திருந்தாலும் நம்ம அந்த ஷோல்டர் பக்கத்தில் வந்து கரெக்டாக ஒரு 1/4 இன்ச்சு அந்த கரெக்ஷன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஆம்கோல் வந்து உங்களுக்கு வந்து லூஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து கரெக்டாக பாருங்கள், அரை இன்ச்சு பாயிண்ட் அளவுக்கு இந்த ஆம்கோல் ரவுண்டு வந்து நான் வந்து வெட்டுறேன். சில நேரங்களில் வந்து அரை இன்ச்சு மட்டுமே போதுமானதாக இருக்கும். சில நேரங்களில் வந்து அரை இன்ச்சு பாயிண்ட் வரைக்கும் நம்ம வந்து சேர்த்து வெட்டணும். அவங்கவுங்க வந்து உடல் அமைப்பு கேட்டார் போல், அதாவது முன் கை பக்கத்தில் வந்து கை ஏற்றுனதுக்கப்புறம் ப்ளவுஸ் போடும்போது அந்த லேசாக சுருக்கம் வருது பார்த்தீங்களா? ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணணும்னா இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு பாயிண்ட் அளவுக்கு சேர்த்து வெட்டிக்கிட்டால் அது வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், முன் கழுத்தோட அகலத்தை எவ்வளோ அழகாக வந்து நான் வந்து வெட்டி எடுத்துட்டேன். அடுத்து வந்து இந்த முன் பீஸ்க்கு அளவுக்கு ஏற்றாற் போல் வந்து நம்ம இந்த ப்ளவுஸுக்கு வந்து பட்டியும் வெட்டிக்க போகிறோம். எப்போவுமே வந்து முன் உயரம் வந்து எவ்வளோ இருக்கோ அந்த உயரத்துக்கு ஏற்றாற் போல் நம்ம வந்து முன் தட்டை வந்து வெட்டிக்கிட்டு அதுலேருந்து கரெக்ஷன் வந்து பார்த்துக்கிட்டு, கரெக்ஷன்னா வந்து பேக் தட்டும் ஃப்ரண்ட் தட்டும் வந்து நம்ம வந்து ஒன்று போல் மேலே வச்சு போட்டு பார்க்கணும். அதில் கரெக்ஷன் வருதா அப்படிங்கிறத பார்த்து அதை சரி பண்ணிவிட்டு அதற்கப்புறமா தான் வந்து நம்ம கீழே வந்து ப்ளவுஸுக்கு உண்டான பட்டி வந்து நம்ம வந்து வெட்டணும். ஸோ இந்த மாதிரி பட்டி வெட்டும்போது பாருங்கள், இதில் கரெக்ஷன் ஏதாச்சும் இருக்கான்னு சொல்லி பார்க்கலாம். சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் இருக்குது. இதை நீங்கள் பார்த்தாலே பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுது. ஓகேங்களா? ஸோ இந்த கரெக்ஷன் இருக்கிறதுனால எந்தெந்த இடத்துல இந்த கரெக்ஷன் தேவை, எந்தெந்த இடத்துல இந்த கரெக்ஷன் வரணும் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நான் ஏற்கனவே நிறைய வீடியோக்களை சொல்லியிருக்கேன். இது வந்து கொக்கி பீஸ் வர இடத்துல அண்ட் ஆல்சோ சைடு வர இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த கரெக்ஷன் அண்ட் ஆம்கோல் அளவு வந்து பார்த்திங்கன்னா அந்த ரவுண்டு வர இடத்துல சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் இந்த மாதிரிலாம் வந்து வரும். இதை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். இதை வந்து தவற விடக்கூடாது. அதே நேரத்தில் கொக்கி பீஸ் we piece இருக்கக்கூடிய இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கம்மியாக ஏதாவது கரெக்ஷன் இருந்தால் அதை வந்து தவறாமல் நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ அப்போ தான் வந்து ஷோல்டர் லூஸு, கழுத்து லூஸ், இந்த லூஸ்லாம் வந்து இல்லாமல் வந்து இருக்கும். ஸோ ஓகேங்களா? இப்போ பாருங்கள், கரெக்ஷன் எல்லாமே சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த ப்ளவுஸுக்கு உண்டான பட்டி வந்து மார்ஜின் பண்ணி வெட்ட போகிறேன்.
இந்த பட்டி வெட்டும்போது அது எந்த ப்ளவுஸாக இருந்தாலும் சரி தான், அந்த மாதிரி வந்து டாட் பிடிக்கக்கூடிய அளவு வந்து நம்ம பிடிச்சிக்கணும். டாட் பிடிச்சது போக என்ன அளவு வந்து இதில் வருதோ அந்த ஸ்பேஸு தான் நமக்கு வந்து பட்டிக்கு உண்டான அளவு. அது எந்த ப்ளவுஸாக இருந்தாலும் சரி தான், எவ்வளோ பெரிய சைஸாக இருந்தாலும் சரி தான், எவ்வளோ சின்ன அளவாக இருந்தாலும் சரி தான், டாட் பிடிச்சது போக வரக்கூடிய அளவு தான் இந்த பட்டியோட அளவு. அதை ஞாபகம் வச்சு நீங்கள் வந்து இந்த எந்த ப்ளவுஸ் வெட்டினாலும் வந்து நீங்கள் வந்து வெட்டி பழகுங்க. இப்போ பாருங்கள், இந்த ப்ளவுஸுக்கு உண்டான இந்த எல்லாமே வந்து வெட்டியாச்சு. இப்போ வந்து இதில் வந்து இந்த ஃப்ரண்ட் தட்டு கரெக்டாக இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கலாம். டாட்டும் வந்து எப்பயுமே போட்டுக்கணும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இந்த பட்டியோட நீளத்தை நம்ம இப்போ பார்த்துட்டோம். இந்த பட்டியோட உயரம் எவ்வளோ வரும் அப்படிங்கிறதையும் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ அது வந்து நிறைய பேர் கேட்குறீங்க இல்லையா? ஸோ அதனால் வந்து இந்த பட்டியோட உயரத்தை எப்படி கணிக்கிறது அப்படிங்கிறதையும் இப்போ நான் சொல்ல போகிறேன் பாருங்கள். இப்போ வந்து கரெக்ஷன் எல்லாம் பண்ணியாச்சு, பட்டி எல்லாமே வெட்டியாச்சு. இப்போ வந்து முன்பாகத்துலேருந்து கீழே ப்ளவுஸோட உயரத்தை வரைக்கும் அளந்து பார்க்கணும். 3.5 இன்ச்சு வருது. ஸோ அந்த 3.5 இன்ச்சு பட்டியில் வச்சுக்கணும். அதே போல் முன் கொக்கி பீஸ்லேருந்து ப்ளவுஸோட உயரத்தை அளந்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா 3 இன்ச்சு வருது. ஓகேங்களா? ஸோ சைடில் என்ன அளவு வருதோ அதை விட வந்து அரை இன்ச்சு கம்மியாக ஆட்டோமேட்டிக்காக அந்த ப்ளவுஸில் வந்து வருது. இதுதான் இந்த ப்ளவுஸோட பட்டியோட உயரத்தோட அளவு. இப்படி தான் அளவு வந்து நம்ம கணிக்கணும். தைக்கும் போதும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கரெக்டாக வந்து அமையும். ஓகேங்களா? ஸோ ப்ளவுஸ் வெட்டும்போது என்னென்ன விஷயங்கள் தேவை அப்படிங்கிறதையும் நீங்கள் இப்போ நான் சொல்ல போகிறேன். ப்ளவுஸ் வெட்டும்போதே நம்ம அந்த ப்ளவுஸுக்கு உண்டான பின்னாடி பட்டிக்கு உண்டான அளவு அண்டு கொக்கி பீஸ், I piece and அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த கழுத்துக்கு கொடுக்கக்கூடிய எம்மிங் பீஸ் எல்லாமே வந்து நான் வந்து எப்போவுமே வெட்டிப்பேன். ஸோ இப்போ வந்து இந்த கழுத்தை வந்து வெட்டி காட்டுறேன் பாருங்கள். மேலே 2.5 இன்ச்சு, கீழே 2.25 இன்ச். கழுத்து வந்து குறுகலாக வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால தான் இந்த மாதிரி வடிவமைப்பு. இதில் வந்து கழுத்து வெட்டினதுக்கப்புறம் இந்த கழுத்தோட அகலத்தை பாருங்கள். ரொம்பவே சிம்பிளாக அண்டு you கழுத்து வருது பார்த்தீங்களா? ஸோ இதுதான் பேசிக். இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூனக் வேணுங்கிறவங்க இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த ப்ளவுஸை வந்து ஆஸ் வந்து நம்ம போட்டுக்கலாம். இதுலேயும் வந்து பாருங்கள், இந்த மெயின் பீஸில் உள்பக்கம் வெளிப்பக்கம் எது அப்படிங்கிறத நம்ம முதல்லையே பார்த்துக்கணும். அண்ட் ஆல்சோ இதில் வரக்கூடிய பிசுறு எல்லாமே வந்து வெட்டி விட்டுக்கணும். அதற்கப்புறமா ரெண்டு பக்கமும் கரை வந்து ஒரே அளவாக வருதான்னு சொல்லி பார்க்கணும். அப்படி வந்தால் ஓகே. அப்படி இல்லாத பட்சத்தில் இதில் வந்து பார்த்திங்கன்னா கரை ஒரு பக்கம் பெருசாகவும் ஒரு பக்கம் சிறுசாகவும் தான் வருது. ஸோ அதை வந்து தைக்கும்போது வந்து நான் அதை சரி பண்ணி தைக்க போகிறேன். அந்த வீடியோவில் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. பட் வெட்டும் போதும் வந்து அதை நம்ம கவனமாக வச்சு அதுக்கேற்றாற் போல் வந்து கை வந்து நம்ம வந்து வெட்டிக்கணும்.
ஸோ நம்ம முதல்லயே எந்த விஷயத்தையும் பார்த்துட்டோம்னா நமக்கு வந்து வேறு எந்த விஷயமும் நமக்கு வந்து ஸ்பாயில் ஆகிறது. ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே எடுக்கும்போது முதல் கோணல் முற்றிலும் கோணல்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் இதில் ப்ளவுஸில் வந்து எது உள்பக்கம் வெளிப்பக்கம் அப்படி எப்படி பார்க்குறது அப்படின்னு சொல்லி அது வேறு நீங்கள் வந்து நிறைய பேர் கமெண்டில் கேட்குறீங்க. அது வந்து உள்பக்கம் இருக்கக்கூடிய அந்த பிரிண்டிங் மூலியமாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது சில இந்த புடவை பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பிரிண்டிங் ப்ளவுஸ் தான். பிரிண்டிங் வந்து வெளிப்பக்கம் இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா நல்ல பிரிண்டிங் வந்து நல்லா தெளிவாக இருக்கும். உள்பக்கம் இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா மங்கலாக இருக்கும். ஸோ அதை வச்சு தான் இந்த ப்ளவுஸோட உள்பக்கம் வெளிப்பக்கத்தை நான் வந்து கணிச்சிக்கிறேன். இப்போ வந்து உள்பக்கம் வெளிப்பக்கம் நான் கரெக்டாக வச்சுக்கிட்டேன். இதுதான் இந்த ப்ளவுஸோட வெளிப்பக்கம். ஸோ இந்த மாதிரி பார்க்கும்போது அந்த பிரிண்டிங், அந்த பூ வரக்கூடிய அந்த டிசைன், அந்த பூ வரக்கூடிய சில சில மாற்றங்கள், இது எல்லாமே வந்து நம்ம வந்து பார்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி பார்த்து வெட்டும்போது முதல்லயே நம்ம கரெக்டாக நம்ம வெட்டி பழகிட்டோம்னா அதுக்கடுத்து எந்த ப்ளவுஸ் வெட்டினாலும் நம்ம வந்து எந்த தவறும் செய்ய மாட்டோம். கரெக்டாக வந்து நம்ம வந்து வெட்டிப்போம். ஸோ இப்போ வந்து இந்த ப்ளவுஸுக்கு கையும் அண்ட் அதுக்கு அடுத்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ளவுஸோட பட்டியும் வெட்டிக்கலாம். எப்போவுமே வந்து கையில் வந்து கரெக்ஷன் இந்த மாதிரி கரை வருதுன்னா நம்ம வந்து கரை சைடை வந்து பேஸ் பண்ணி தான் வந்து நம்ம வந்து வெட்டணும். அண்ட் அதுக்கு பக்கத்துலேயே வந்து நம்ம பட்டியோட அளவும் நம்ம வந்து வெட்டிக்கணும். ஓகேங்களா? இதுதான் முறைப்படி வந்து நம்ம வந்து ப்ளவுஸுக்கு நம்ம வந்து பட்டி அண்டு கை வெட்டக்கூடிய முறை. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இதை வெட்டியாச்சு. அதற்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் உள்ள கரெக்ஷன் இருந்தால் அந்த கரெக்ஷனை வந்து நம்ம சரி பண்ணிக்கலாம். ஏன்னா கரெக்ஷனை வந்து ப்ளவுஸ் வெட்டும்போது அது வந்துடக்கூடாது இல்லையா? ஸோ அதனால தான் சொல்கிறேன். இப்போ வந்து இதை பாருங்கள், கை வந்து என்ன தான் குறுக்க வசமாக வந்திருந்தாலும் இந்த ப்ளவுஸ் துணியை நான் மாற்றி போட்டு ப்ளவுஸுக்கு வந்து நெட்டு வசத்தில் வந்து நான் கொடுக்குறேன். ஏன்னா இதில் வந்து சின்னதாக வந்து மைல்டாக ஒரு கோடு மாதிரி வந்து வருது. ஸோ அதை வந்து குறுக்கு வசத்தில் போட்டோன்னா அது வந்து நல்லா இருக்காது. நெட்டு வசத்தில் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அண்ட் ஆல்சோ இதில் வரக்கூடிய ஃப்ளவர் பூ டிசைனும் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி அந்த நெட்டு வசத்தில் தான் வந்த மாதிரி வருது. பட் அது டிஃப்ரெண்ட் தெரியாட்டாலும் அந்த லைனை வந்து நம்ம மாற்றிடக்கூடாது இல்லையா? ஸோ கரவசத்தையும் பார்க்கணும், அதே நேரத்தில் வந்து நம்ம கை வெட்டக்கூடிய இடத்தையும் பார்க்கணும், எல்லாத்தையுமே பார்க்கணும். ஸோ அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதில் வந்து கவனமாக இருங்க. ஏன்னா நான் அந்த வீடியோவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு வந்து நிச்சயமாக ரொம்பவே பயனுள்ளதாக தான் இருக்கும். அதை வந்து தவற விடாதீங்க, தவற விடாதீங்க, தவற விடாதீங்க. எப்போவுமே ரொம்பவே முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து செய்யணும். அதில் வந்து எந்த விதமான ஒரு மாற்றமும் பண்ணக்கூடாது. இப்போ வந்து இந்த ப்ளவுஸை வந்து முழுமையாக நம்ம வந்து வெட்டிட்டோம்.
அதற்கடுத்து இந்த ப்ளவுஸில் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இப்போது இந்த ப்ளவுஸு தைக்கும்போது நமக்கு செய்யக்கூடிய வேலையை இப்போ நம்ம வந்து வெட்டும் போதே நம்ம வந்து இதுக்கு செய்ய போகிறோம். இந்த ப்ளவுஸுக்கு இடுப்பு சுற்றளவு 28, கை சுற்றளவு 12. ஓகேங்களா? ஸோ இதை வந்து நோட் பண்ணிக்கிட்டால் நல்லது. தைக்கும்போது வந்து நம்ம எப்போவுமே அளவை பார்த்து பார்த்து தைக்கணும் அப்படிங்கிற அவசியம் வந்து இதில் வந்து இருக்காது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து கொக்கி பீஸ் ஐ பீஸுக்கு வந்து நம்ம வந்து துணி வந்து வெட்டிக்கலாம். அதற்கேற்றாற் போல் வந்து துணியெல்லாம் போக அதற்கப்புறமா நம்ம எம்மிங் பீஸும் வெட்டிக்கிட்டோம்னா தைக்கும்போது அந்த இடத்துல வந்து நம்ம வந்து உட்காந்து டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்லை. அதே நேரத்தில் வந்து இந்த ப்ளவுஸுக்கு உண்டான பட்டியும் அடிப்பட்டியும் வந்து இதில் வந்து வெட்டிக்கலாம். ஓகேங்களா? இப்போ வெட்டினது போக மேலே உள்ள பகுதியில் பார்த்திங்களா, இந்த மேலே உள்ள பகுதியில் கரவசத்துலேருந்து ஆப்போசிட் சைடில் வந்து நம்ம வந்து பட்டி வந்து எடுத்துக்கணும். கரவசத்தில் வந்து நான் இப்போ வந்து 1.25 இன்ச்சு வரைக்கும் வெட்டியிருக்கேன். அது வந்து ப்ளவுஸோட பேக் தட்டுக்கு நம்ம வந்து கீழே கிரீப்பு கொடுப்போம் இல்லையா, அந்த பட்டியோட அளவு இப்போ நான் வந்து வெட்டிட்டேன். அதற்கடுத்து முன் பட்டிக்கு உண்டான அளவும் இப்போ நான் வந்து வெட்டிக்கிட்டு இருக்கேன். இதும்போது வெட்டும் போதே வந்து இதை நம்ம வந்து வெட்டிக்கணும். நம்ம பிசினில் போய் உட்காந்துட்டு தைக்கும்போது இது வெட்டணுமா அது வெட்டணுமா அப்படிங்கிற விஷயம் வந்து நமக்கு வந்து அந்த கேள்வி வந்து வரவே கூடாது. இப்போ வெட்டிட்டோம்னா நம்ம தைக்கும்போது வந்து ஈஸியாக நம்ம பாட்டு தைச்சிக்கிட்டே இருக்கலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன விஷயம் சரிதானே? ஓகே. இப்போ வந்து இதில் கீழே இருக்கக்கூடிய இந்த பகுதியை வந்து நம்ம வந்து இந்த ப்ளவுஸோட வி தப்போம் பார்த்தீங்களா, கொக்கி வைக்கிற பீஸுக்கு அடிப்பாகமாக 2.5 இன்ச்சு அளவுக்கு வந்து நம்ம வந்து மடித்து வர்ற மாதிரி வந்து வச்சுக்கணும். பாருங்கள், 2லேருந்து 2.5 இன்ச்சு வரைக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி வச்சுக்கணும். அதற்கடுத்து வந்து நம்ம கொக்கி வைக்கக்கூடிய பீஸோட அளவு வந்து பார்த்திங்கன்னா 1லேருந்து 1.25 இன்ச்சு வரைக்கும் நம்ம வந்து வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து வெட்டும் போதே இந்த மாதிரி வெட்டிக்கிட்டிங்கன்னா, ப்ளவுஸு வெட்டும் போதே தைக்கிறதுக்கு உண்டான விஷயங்களை நீங்கள் செஞ்சுக்கிட்டிங்கன்னா ப்ளவுஸ் தைக்கிறது ரொம்பவே ஈஸி. ஓகேங்களா? சீக்கிரமாக நம்ம தைக்க முடியும். இப்போ பாருங்கள், இதுக்கு வந்து எம்மிங் பீஸுக்கு நம்ம கொடுக்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 1 இன்ச்சு மட்டும்தான் நான் வந்து கொடுக்குறேன். 1 இன்ச்சு மட்டும்தான் நான் வெட்டுறேன். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 1.25லேருந்து 1.5 இன்ச்சு வரைக்கும் நீங்கள் வெட்டுங்க. ஸோ எனக்கு வந்து 1 இன்ச்சு வந்து போதுமானது. இதில் வந்து நான் எம்மிங் பீஸ் நார்மலாக கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு திரும்ப வந்து நீங்கள் உள்பக்கம் பிசுறு வெட்டுவீங்க இல்லையா, அந்த மாதிரி நான் வெட்ட மாட்டேன். இதிலே வந்து எல்லாமே துணி வந்து மடிக்கும்போது செய்யும்போது துணி வந்து சரியாக இருக்கும். அதனால் வந்து அதை வெட்ட தேவையில்லை. அதனால தான் நான் 1 இன்ச்சு அளவுக்கு நான் வந்து பீஸ் வந்து வெட்டிக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து நம்ம ஸ்டிச்சிங் வீடியோவில் மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்த இந்த வீடியோ உண்மையிலே உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். உண்மையே அற்புதமான ரெண்டு விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ ஒரு வாய்ப்பாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோவோட ஸ்டிச்சிங் வீடியோவையும் நீங்கள் வந்து பார்க்க போறீங்க. அடுத்து வந்து வரக்கூடிய வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சிங் வீடியோவும் நீங்கள் வந்து பார்க்க போறீங்க.
ஸோ இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே வந்து மறக்காம பதிவிடுங்க. அப்பதான் நீங்க என்ன விரும்புறீங்க, மக்களுக்கு வந்து நான் இந்த வீடியோ பாத்துருக்கேன், நீங்க சும்மா பார்த்தோமா போனோமா அப்படின்னு மட்டும் இருக்கக்கூடாது. உங்களோட சந்தேகங்கள் அது சரியோ தப்போ உங்களுக்கு என்ன மனசுல தோணுதோ அதை வந்து கேட்கணும். அப்பதான் வந்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களை வந்து தெளிவுபடுத்துற மாதிரி அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் வந்து என்னால வந்து தர முடியும். ஸோ இது மூலியம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தான் நல்லது. ஓகேங்களா? ஸோ நமக்கு தெரிஞ்ச விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சு அவங்க பயன்பெறணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோட தான் இந்த வேலையை நான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எல்லாம் வல்ல இறைவன் துணை. ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த பிளஸ்ஸிங்ல தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே நம்ம கத்துக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துக்கும் போய் சேரணுங்கிற ஒரே ஒரு எண்ணத்தோட தான் செஞ்சுட்டு இருக்கேன். தயவு செஞ்சு இந்த வீடியோ எல்லாருக்கும் போய் சேரணும்னா நீங்க மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை, உங்களுக்கு தெளிவா இருக்கக்கூடிய கருத்துக்கள் என்ன, உங்களுக்கு தெளிவு இல்லாத கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத நீங்க கீழே மறக்காம பதிவிடுங்க. அப்படி இல்லாட்டி வந்து 82 48 11 51 06 அப்படிங்கிற என்னோட அலைபேசி எண்ணிற்கு உங்களுடைய கேள்விகள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் எனக்கு அனுப்பி வைங்க. நீங்க கேட்ட கேள்விக்கு நிச்சயமாக வீடியோவாக வரும், அல்லது வந்து பாத்தீங்கன்னா நீங்க கேட்ட கேள்விக்கான விடை உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்ல பதிலாக வரும். இதே போல அதாவது இந்த வீடியோட இந்த கட்டிங் வீடியோவோட ஸ்டிச்சிங் வீடியோல உங்களை மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.